என்ன போன வாரம் ஏன் வரல நீங்க?
போன வாரம் நான் வந்தேங்க, நீங்க தான் வரல.
இல்லைங்க, வியாழக்கிழமை நான் அவங்கள்ட்ட காசு கொடுத்துருந்தனே, வாங்குனீங்களா?
அதான் நீங்க தான் வரல. நீங்க தான் விஜயா கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அடைக்க சொல்லிட்டு போயிட்டீங்க போல இருக்கு. நான் வந்து எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு தான் போனேன். ஆனா உங்க புக்கை மட்டும் நீங்க தரல. புக்கு மட்டும் நான் வர வைக்காம போயிட்டேன்.
சரி, அங்கே காசை வாங்கிட்டீங்களே, வீட்டுக்கு சாயந்தரம் இங்கே வந்து புக்குக்கு வர வச்சுட்டு போகணும்ல, இல்லைன்னா அப்படியே ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்களா? ஒரு வாரம் வர வைக்கலன்னா மறு வாரம் நாங்கள் மறந்துடுறோம். லோனு காசை மட்டும் கட்டலைன்னா வந்து வீட்டில் நின்று கேட்குறீங்கல்ல.
இந்த பாருங்க, என்னோட புக்ல நான் வர வச்சிருக்கேன் பாருங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ம்
இந்தாங்க, இதில் என்னோட நோட்டு எல்லாமே இருக்கு, கரெக்டாக பார்த்து வர வச்சிருங்க. அதை சாந்தா, இது பார்த்தீங்கன்னா விஜயா விட்டு புக்கு.
ம்
இந்த வாரம் அவ என்கிட்ட போயிட்டாலாம், அவள்கிட்ட இருந்தாங்க.
ம் இப்படி ஆள் ஆளுக்கு வார வாரம் எங்க எங்கேயாச்சும் போயிடுறீங்க.
இதுல எல்லா ஆ
அப்புறம் வர வைக்காம போயிட்டோம்னாக்க நீங்க இந்த மாதிரி இப்போ இப்போ விஜய் எப்படி கொடுத்துட்டு போயிருக்காங்க புக்கை, அந்த மாதிரி போன வாரமே உங்க புக்கு நீங்க கொடுத்துட்டு போயிருந்தாக்க நான் வர வச்சு கொடுத்துருவேன்.
ஆ அது புக்கு இல்லை சார், புக்குக்குள்ள காசு வச்சு கொடுத்துருக்கா சார். இந்தாங்க, இதுல இருக்குது, இந்த கவர்ல எடுத்து எண்ணிக்கங்க.
ம் ம் ஓகே.
வர வச்சிருங்க கரெக்டாக பார்த்து. மொதல் என்னோட தான் பார்த்து வர வச்சிருங்க. வர வச்சுட்டு அப்புறம் அவள்கிட்ட வைங்க. கரெக்டாக பார்த்து வர வச்சிருங்க சார்.
ம்
கரெக்டாக சிட்டையில பார்த்து வர வச்சிருங்க, விட்டுறாதீங்க.
விட மாட்டேங்க. தேதி எதுக்கு நாங்க போடுறோம்? அந்த தேதி ஞாபகம் வரணுன்றதுக்காக தான். உங்களுக்கு போன வாரம் மட்டும் தான் விட்டு போயிருக்கு, பாக்கி எல்லாம் வர வச்சிருக்கேன்.
சரி சார். ஏன் சார் இந்த இங்க இருங்க, அந்த புஷ்பாவுக்கு போட்டு கொடுப்பீங்களாம்
சொல்லுங்க. ஐயோ, எனக்கு அந்த பழக்கம் இல்லையேங்க. நான் என்னைக்குமே அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும்னு தான் நினைப்பேன். போட்டு கொடுத்து கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டேனே.
சார்?
ம்
நான் லோன் போட்டு கொடுக்க சொன்னேன் சார். நீங்க காமெடி நினைச்சு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க சார்.
காமெடியா? எந்த லோனா இருந்தாலும் எங்க மேலதிகாரியை கேட்காம எங்களால எதுவும் பண்ண முடியாதுங்க.
ஆமா, நீங்க போடுற ஐயாயிரம் ரூபா லோனுக்கு மேலதிகாரியை பார்க்கணுமாக்கும். ஐயாயிரம் ரூபா லோன்ல ஐநூறு ரூபா கமிஷன் வேற பிடிச்சிடுறீங்க.
இல்லைங்க, ஐநூறு ரூபாய் லோனா இருந்தாலும் எங்க மேலதிகாரியை கேட்காம எங்களால எதுவுமே செய்ய முடியாது.
ம் ம்
அதுக்கு
சார், அந்த உஷா கணக்கை கொஞ்சம் பாருங்க சார், மறக்காம மேனேஜர்கிட்ட சொல்லி வாங்க.
வாங்க வாங்க. வணக்கம்ண்ணா. வணக்கம் தான். வணக்கம். அண்ணனா? என்ன உரிமையோட அண்ணங்கிறேன், யாரா இருக்கும்?
கணக்கு பாருங்க. இப்ப எங்க வீட்டுக்காரு
யாரு
சாருங்க.
உனக்கு சொல்லி கொடுத்த சாரா?
இல்லைங்க, கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன் அந்த சாரு.
கணக்கு வாத்தியாரா?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ஐயோ இல்லைங்க, நாங்க குழுவுல காசு எடுப்போம்ல, அந்த குழு சாரு.
ஆஹா, ஓ, குழு லோன் எல்லாம் கொடுப்பாங்களே அந்த சாரா?
ஆமா ஆமா.
வணக்கம் வணக்கம். என்ன இன்னைக்கு சார் இருக்காரு? நான் எப்ப வந்தாலும் சார் இருக்கவே மாட்டாரு. இல்ல, நான் வந்தது என்னமோ இடைஞ்சலா இருக்க மாதிரியே சொல்றாரு.
ஐயோ அப்படி சொல்லல அவங்க, நீங்க வேற நினைச்சுக்காதீங்க. எப்பவும் நீங்க வரமாட்டீங்க, இன்னைக்கு மத்தியானத்துல வந்தனால கேக்குறாங்க சார்.
ஓ,
இல்ல சார், உஷாவுக்கு நீங்க கணக்கா எழுதிருங்க. ஆமா சார், எனக்கு நீங்க என்ன சார் பதிமூணாம் தேதி எழுதிருக்கீங்க, அப்புறம் இருபதாம் தேதிக்கு எழுதி வச்சிருக்கிறீங்க.
ஏ
பதிமூணுக்கு அப்புறம் பதினாலு தானே வரும்
இழுத்து துணி போடு.
சார். துணி குத்துதா? பேச தொடச்சனே நானு.
ஏய், துணி மேல.
இதுக்கு மேல போட்டா போர்வை தான் பொத்தணும்.
சார் நீங்க ஃப்ரீயா உட்காருங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நான் அப்படி உட்காந்துக்கிறேன், ஃப்ரீயா உட்காந்து எழுதுங்க நீங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இல்ல நான் வந்தப்ப இங்க உட்காந்துருந்தேன், நவுந்து நவுந்து அங்க போயிட்டியே, அதான் கேட்டேன்.
இல்ல சார், எங்க வீட்டுக்காருக்கு எப்பவும் என் பக்கத்துல இருக்கணும், அதனால அப்படி சொல்றாங்க.
ஆஹா,
ஓ சரி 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 சரி.
நீங்க எழுதுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எழுதுங்க எழுதுங்க. மழைக்கு முன்னாடி சட்டு புட்டுன்னு எழுதிட்டு சார் இப்படி வைங்க சிட்டையை நான் எடுத்துக்கிறேன். சரிங்க சார். அப்படியே குறவலையை நெரிச்சிட்டீங்கன்னா மொத்தமா போயிருமில்ல.
இல்லம்மா, நீ இங்கிட்டு கையை காலை இழுத்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறியா, அதனால.
ஆ முடிஞ்ச மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கேன். சரி சார், நீங்க உட்காந்து எழுதிக்கிட்டு இருங்க, நான் இந்த மனுஷனுக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு வர்றேன். அவர் அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, நம்ம இங்க ஃப்ரீயா கணக்கு பார்க்கலாம்.
ஆமா ஆமா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, போய் சாப்பிட்டு வாங்க சார். ரொம்ப நல்லா கணக்கு பாப்பீங்களே. வேண்டாம், நாளைக்கு எந்த கணக்கா இருந்தாலும் இங்கேயே முடிச்சுக்கோங்க, நான் உட்காந்துருக்கேன், வெயிட் பண்றேன்.
ஆ பசிக்குது நீங்க?
இல்ல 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 எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உட்காந்துருக்கேன்.
சரி,
உங்க கணக்கை முடிச்சிட்டு தான் இன்னைக்கு சாப்பிடணும்.
இதான் சரி.
நீங்க எதுவும் சொல்ல சங்கடப்படக்கூடாது.
எனக்கு என்ன சங்கடம், இன்னைக்கு கணக்கு முடிக்கிறதோட எனக்கு பெரிய சங்கடம் எதுவுமே கிடையாது.
சரிங்கங்க சார், எழுதுங்க சார்.
இந்தாங்க, எல்லாமே கிளியரா வர வச்சாச்சு.
ஆ
அடுத்த வாரம் வர்றேன், காசை ஃபுல்லா வாங்கி வச்சிருங்க.
ஆ
வந்து இங்கே வந்து நான் வசூல் பண்ணிட்டு போயிடுறேன். சரிங்களா?
சரிங்க சார்.
சரிங்க
அந்த தெருவுக்கு போங்க, அவங்களும் இருப்பாங்க, நேரமாவே போங்க. சரிங்க சார், நான் கணக்கு பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். அடுத்த வாரம் நேரத்தில் வாங்க.
சரி, நான் போயிட்டு வரேன். சரி ஓகே. அங்க என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? போயிட்டானு பாத்துக்கிட்டு இருக்கிறியா? போயிட்டானா பாத்துக்கிட்டு இருக்கிற? என்னடி என்னமோ குழுக்கார தானே காசு எடுத்துருக்காங்க, என்னமோ சொந்த மாமிங்கிட்ட உறவுடாடுற மாதிரி உறவாடிக்கிட்டு இருக்கிறியா என்ன?
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
எங்கெங்க நான் உறவாடினேன்? என்னங்க அப்படி பேசுறீங்க நாவுல?
என்ன நியாயமில்ல பேசுறாங்க? என்ன சொல்லிக்கிறேன் நானு? இந்த மாதிரி சிவி சிங்காரிச்சு இருக்க கூடாது, யார் வந்தாலும் சொல்லிருக்கணும் இல்லையா உங்ககிட்ட?
நான் சீவவே இல்லைங்க, கொண்டதாங்க போட்டிருக்கேன்.
இந்த கொண்டையே ஏன் போட்டேன்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கணும்.
எங்க போன வாரம் தலையை விரிச்சு போட்டப்ப என்னங்க சொன்னீங்க? பேசன் டிசைன் இருக்கு போறியா, ஏன் அப்படி விரிச்சு போட்டிருக்கேன்னு கேட்டீங்கல்ல?
அது வேற வாயி, இது நார வாயி.
ஏய், தலையை விரிச்சு போட்டிருந்தாலும் பேசுவேன், நீ கொண்டை போட்டிருந்தாலும் பேசுவேன். நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏண்டி பேச போறேன்?
நாளையில இருந்து நான் மொட்டை அடிச்சிடுறேன், அப்புறம் எப்படி பேசுறீங்கன்னு பாக்குறேன்.
ஏய், சும்மா அந்த எகத்தாளமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது என்கிட்ட. குழுக்காக தானே காசு கேட்டு வந்தாங்க.
ஆமா,
இந்தாங்க சார் அப்படின்னு கொடுத்துருந்தா அவர் வாங்கிட்டு எழுதி வச்சுட்டு போய் வரல. அதை விட்டு விட்டு சொல்லுங்க சார், என்ன சார், இந்தாங்க சார், இப்படிதான் நீ கொடுக்க சொன்னாங்களா?
நான் இப்படி அலையடிக்கலையேங்க. இந்தாங்க சார் இந்தாங்க கொடுத்தேன், நீங்க இதே இப்படி ஒரே தான் அலையடிக்கிறீங்க.
நீ அலையடிச்சதுதான் நாங்க இங்க பார்த்தமேடி. அந்த நீ இந்தாங்கன்னு கொஞ்சுறதும் அந்த ஆளு கொடுங்கன்னு வாங்குறதும்.
பைத்தியமா இவன்?
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்னாடி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
இந்த பாருங்க, உங்க சந்தேக புத்திக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு, பாத்துக்கோங்க.
ம்,
நீங்களே நாளையில இருந்து அந்த சார் வரும்போது குழு காசை கொடுங்க.
நான் எதுக்கு கொடுக்கணும்? நான் எதுக்கு கொடுக்கணும்? சார்னு வந்தா இந்தாங்கன்னு கொடுத்தா பேச்சு முடிச்சு. அவர் என்னமோ சேர்ல அங்க உட்கார்றதும் நீ அவர் பக்கத்துல இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தான்னு கொடுக்கறதும் ஒரு நூறு கேப் கூட லேடி உங்க பக்கத்துல.
இந்த பாருங்க, வாய் அழுகி போயிரு நினைச்சுக்கோங்க.
ம், அப்புறம் எப்படி உட்காந்துக்கிட்டீங்க?
இப்படியா உட்காந்துருந்தா நாங்க அவர் உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் நான் அந்த வாசப்படிக்கு உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் இடையில பதினஞ்சு செருப்பு அடிக்கப்படலாம்.
பதினஞ்சு செருப்பு அடிக்க வைக்க சொல்லலாமா? உட்காருக்கும் போது நான் பார்க்கல, அவர் இருக்கிறாருன்னு பேசாம இருந்தேன். இல்லைன்னு வச்சுக்க அப்படியே அறுத்திருப்பேன் நான் வச்சுக்கோ. உன்னைய யாருக்கிட்ட நீ காது குத்திக்கிட்டு இருக்கிற? உன்னை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஆளுக்கு இருந்தாங்களுக்கு ஒரு மாதிரி பேசுறது, ஆளுக்கு இல்லாதப்ப ஒரு மாதிரி பேசுறதுன்னு பேசாதன்னு உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். நான்
நான் பேசுறேன் அப்படி நீங்க பேசுறீங்களா?
நீ தான் பேசுற.
இவ்வளவு நேரம் அந்த ஆள் இருக்கும்போது என்னடா சண்டை வரலையேன்னு நினைச்சேன். அவர் போனதுதான் தாமசம். வெடியா வெடிக்கிறீங்க.
ஓம் ஓம் மரியாதை கெட்டக்கூடாதுன்றதுக்காக பேசாம இருந்தேன்.
இந்த பாருங்க, ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு புது ட்ரெஸ் போட முடியல என்னால, ஒரு தலையை பின்னி போட முடியல, நாலு பொம்பளைங்க மாதிரி அழகா மேக்கப் பண்ணிக்க முடியல. உங்களை கட்டுன நாள்ல இருந்து எல்லாம் இழந்துட்டேன். இப்ப சாதாரணமா ஒரு குழுக்காரர்கிட்ட சும்மா சீட்டு காசை கொடுத்ததே பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கே அப்படி சந்தேகப்படுறீங்களே, இது நல்லாவா இருக்கு உங்களுக்கு? நாலு பேர் பார்த்தா உங்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா?
என்னைய பார்த்து சிரிக்கிறாங்களா? நான் என்ன நீ குறை வச்சிருக்கேன் உனக்கு? பஸ்ல போனாக்க சீட்ல உட்காரதாக்க நீ நிக்கிறியன்றதுக்காக நானும் உன் பின்னாடியே நின்னு வந்திருக்கிறேன்டி.
ஆமா, சீட்ல எவனாவது பக்கத்து சீட்ல உட்காந்து இடிச்சுக்கிட்டு வந்துருவானேன்னு சொல்லி பயத்துல என்ன நிக்க வச்சு கொண்டு வருவீங்க. என்னைய சுத்தி எவனும் இடிச்சு போடுவானேங்கிறதுக்காக கம்பி வேலி மாதிரி கம்பிக்கிட்டே நிக்க வச்சிருவீங்க. பிரேக்கு போடும் போதெல்லாம் மோதி மோதி என் மண்டைக்கு நடுக்க நடுவா கோடே வந்துருச்சு.
வேற இந்த ஜால்ஜா பேசலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. நீ வேற எங்கேயாச்சும் பேசு, இந்த ஜால்ஜா பேசலாம். நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், நான் சொல்ற மாதிரி இருக்கிற முடிஞ்சா அந்த வீட்டுல இரு, இல்லாட்டி கிளம்பிக்கிட்டே இரு, எனக்கு அசிங்கப்படுத்தி கொடுத்துறாதன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். நான்
நானும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா என்னை ரொம்ப கண்டிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மரியாதைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு ஓடி போயிருங்க.
எங்க அம்மா வீட்டுக்கு போவா?
இது எங்க அம்மா வீடியா? அத மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ வீட்டோட மாப்பிள்ளையா வந்திருக்கேன்னு சொல்லி ஊர் உலகத்துல மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு நினைச்சு சொந்த அத்தை மகனையே கட்டிக்கிட்டுன்னு எங்க அம்மா பண்ண வேலை.
சரி வாங்க டியூட்டியை பாப்போம்.
சந்தேகம் பிடிச்சவன கல்யாணம் பண்ணிக்கிட்டு எடுத்ததுக்கெல்லாம் சந்தேகம். ஊருக்குள்ள பூவும் பொட்டுமா தெரியணும், புருஷனோட இருக்கணுங்கிறதுக்காக எதெல்லாம் பொறுத்து போக வேண்டியது இருக்கு.
ஓ, நீங்க ரொம்ப பொறுத்து போறீங்களோ? ஏடி, நான் சந்தேகப்படுறேன் சரி, நான் சந்தேகப்படுற மாதிரி நீ எதுக்கு நடந்துக்கிற?
என்னங்க நடந்துக்கிறேன்? இந்த குழுக்காசு கொடுத்தா சந்தேகம், சந்தைக்கு போய் மார்க்கெட்ல சந்தை காய்கறி கடைக்காரன்ட்ட பத்தை குறைச்சு போடுங்கனேன்னு கேட்டா சந்தேகம்.
அது விவசாயி அவன் பொருளுக்கு அவன் நிச்சயிக்கிற விலையை கொடுக்குறான், நீ அதுல எங்க பத்து ரூபாய் குறைச்சுக்க சொல்ல சொல்ற? அப்ப நீ யாரு சொல்றதுக்கு?
நீ சம்பாரிச்சு கொடுத்தா தானே, நீ சம்பாரிச்சு கொடுத்தா தானே. எங்க அப்பா கொடுக்குறாரு சந்தைக்கு, நான் கொண்டுகிட்டு போறேன். அதுலயே நூறு ரூபாயை கேட்டுக்கிட்டு இருந்து வாங்கிட்டு போற ஆளுதே நீனு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
தேவையெல்லாம் பேசாத. இனிமே இந்த குழு கட்டுறேன் கழு கட்டுறேன்னு யாராச்சும் இங்க வந்தாங்கன்னு வச்சுக்க, ஓன் காசு இருந்துச்சுனாக்க நீ கொண்டு புஷ்பாட்ட கொடுத்துரு, வார வாரம் புஷ்பா கட்டிட்டு போகுது.
அப்படியெல்லாம் என்னால விட முடியாது. நான் தான் இந்த குழுவுல செக்ரட்டரி.
செக்யூரிட்டியா? என்ன செக்யூரிட்டி? சக்கரை கட்டின்னுக்கிட்டு தரு. இனி யாராச்சும் லோனு கேட்டு இந்த பக்கம் வந்தாங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஒரு ஆளுக்கு குழு எடுத்து கொடுத்தா நூறு ரூபா கிடைக்குமியா. அதனாலதான் பத்து பொம்பளைய சேர்த்து அவங்க லோன் எடுக்கும் போதெல்லாம் எனக்கு காசு கிடைக்குமேன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ அதுல வேற கை வச்சுக்கிட்டு இருக்க. ஒண்ணு செய்யி, டக்கு புக்குன்னுலாம் செக்ரட்டரி இதுல இருந்து விலக முடியாது. வார வாரம் அவங்கள்ட்ட பேசி நீனே குழுவை வாங்கி கொடுத்துரு. இந்தா நீனே கட்டிக்க. நான் இந்த குழு சார் வந்தா பேச மாட்டேன், அவர் வந்தா வீட்டுக்குள்ள இருந்துக்கிறேன். போதுமா? இதனால ஒரு பிரச்சனை பண்ணிக்காதீங்க. உங்க புத்தி தெரிஞ்சு நானே ஒதுங்கி போறேன். ஏன்னா நாலு பேர் சிரிக்க கூடாது, நம்ம குடும்பம் ஓஹோன்னு வாழுதுன்னு பேர் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படியே இருந்துக்கட்டும். நாற்பது வயசுக்கு அப்புறம் எனக்கு யாரு மாப்பிள்ளை தருவா? அதை நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால. மறுபடியும் மனமேடையில உட்கார முடியுமா என்ன?
ரொம்ப எதிர்பார்ப்பா போல இருக்கே. நம்ம தலையில கட்டிட்டு அம்புட்டு வேலையும்.